கிறிஸ்தவம் இஸ்லாமியம் என்பதே ஒரு மதம் கிடையாது, அது ஒரு அரசியல். மயிலை கபாலீஸ்வரர் கோவிலில், சென்னையில் கபாலீஸ்வரர் கோவிலில் ஒரு ஊழியரனுடைய திருமணம் நடக்குது. எங்கே? சாந்தோம் சர்ச்சில் நடக்குது. முதலமைச்சர் அவர் ஹிந் முஸ்லீம்களுக்கு முதலமைச்சர் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சர் கிடையாது, ஒட்டுமொத்த.
Mediyaan குடும்பத்தினருக்கு வணக்கம். சமீபமாக ஒரு தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்ட ஒரு விஷயம்னா முருக பக்தர்கள் மாநாடு. நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தின முருக பக்தர் மாநாடு நடத்திய ஹிந்து முன்னணியுடைய மாநில அமைப்பாளர் ராஜேஷ் அவங்க நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
hindumunnani எந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது, அதோடைய வரலாறு என்ன சார்?
பொதுவாக நாடு முழுக்க ஒரு சூழ்நிலை உண்டு. தமிழகத்தில் கொஞ்சம் மாறுபட்ட சூழ்நிலை அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. தமிழ்நாடு ஒரு ஆன்மீக பூமி. ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பெரியவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து உலகத்திற்கே வழிகாட்டிய பூமி. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு சில காலகட்டத்தில் தோன்றிய நாத்திக இயக்கங்கள் இந்த தமிழகத்தை வந்து தேசியத்தின் பக்கத்துலேருந்து, தேசியத்தினுடைய நீரோட்டத்திலேருந்து விலக்கி கொண்டு போயிட்டாங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து கடவுள் மறுப்பாளர்கள் அதிகமாக வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லி நிர்வாண ஓவியங்களை கொண்டு போய் விநாயகர் சிலையை உடைச்சி ராமருக்கெல்லாம் வந்து செருப்பு மாலை அணிவித்து இது மாதிரியான பல மாநாடுகள்லாம் நீங்கள் அவங்க நடத்துனாங்க. நீங்கள் தீகாவினுடைய அந்த இதெல்லாம் பார்க்குறம்போது நம்ம படிக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தொடங்கி பல மாநாடுகள் இது மாதிரி இந்து எதிர்ப்பு, குறிப்பாக கடவுளை எதிர்க்கிறோங்கிற பேரில் இந்து மத கடவுள்களை மட்டுமே இழுத்தும் பழுத்தும் பேசினாங்க. இந்த மாநாடெல்லாம் நடந்தது. நாடு முழுக்க ஒரு தேசிய நீரோட்டம் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அதுக்கு முன்னோடியாக இருந்துச்சு. நம்ம இந்த காலத்தில் இல்லை. ஜம்புத்தீவு பிரகடனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உணர்வை கொடுத்ததே தமிழர்கள் தான்.
ம் மருது சகோதரர்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த ம மலைக்கோட்டை வாசல்லையும் ஸ்ரீரங்கத்தோட இதுலேயும் ஒட்டியிருந்தாங்க.
மருது சகோதரர்கள் சமீபத்தில். ஆமாம், ஆ ஆமாம், அந்த அளவுக்கு தேசியத்தின் பக்கம் பாரதி பாடுறான், வாழிய தந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரதமான திருநாடு. இதுதான் ஒரு கண்ணோட்டமாக இருந்தது. ஆனால் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு அரசியல் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, தேசிய எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, தேசிய எதிர்ப்பு, ஹிந்து எதிர்ப்பு, இந்த மூணை கையில் கொண்டு வந்தாங்க. அதுக்காக இந்து கடவுள்கள் எல்லாம் இழுத்தும் பழுத்தும் பேச ஆரம்பித்தாங்க. இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து இந்த தமிழகத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய வேலை இருந்தது. ஆர்எஸ்எஸ் பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், அது ஒரு மேன் மேக்கிங் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிரவுண்டுக்கு இது வந்து நாம் எதிர்த்து களமாடணும். அதாவது எங்கே வந்து இந்துக்களை இழுத்தும் பழித்தும் பேசுகிறாங்களா, ஏன் பழிக்கிற, ஏன் இழுத்து பேசுகிறேன்னு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தேவை இருந்தது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பட்டிமன்றம் நடத்துவாங்க அந்த காலத்தில். கற்பில் சிறந்தவள் கண்ணகியா, சீதையா, மாதவியா, இப்படி ஒரு பட்டிமன்றம் நடத்துவாங்க. இதில் ஏதாவது ஒரு பேர் கதிஜா பீவியா கன்னிமேரியான் இருந்தால் கரெக்டு தானே, ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ இது முழுக்க எப்படி இருக்குது?
ஒரு த ஒரு பட்சமாகவே ஹிந்து ஹிந்துக்களுக்கு எதிராக மட்டுமே.
ஒருதலை பட்சமாக. ஏன்னு யார் கேட்பாங்க? ஏன்னு கேட்கறது வேணுமா வேண்டாமா? அப்புறம் கோவில் நிலங்கள், கோவில் நிலங்களை ஆக்கிரமிச்சா நம்மால் வந்து கடவுளை நோக்கி அன்னைக்கும் போயிட்டுருக்கான், இன்றைக்கும் லட்சக்கணக்காக போகிறான். ஆனால் கோவில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டால் நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நாம் இதை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் இருந்த கணக்கெடுப்புக்கு இன்றைக்கி இருக்கிற கணக்கெடுப்பு ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் காணோன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது எண்பதுக்கு முன்னாடி எவ்வளோ போயிருக்கும், கணக்கே இல்லை போகலாம். இதை பற்றி அக்கறை இல்லை. அப்போ கோவில் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டால், கோவில் பாதிக்கப்பட்டால், கடவுளை இழுத்து பழுத்தி பேசினால் முருகனுக்கு எதுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இது மாதிரியான கேள்விகளெல்லாம் கேட்டால் ராமனுக்கு ராமன் வந்து என்றால் ஒரு திருடன் என்று சொல்கிற போது இதெல்லாம் கேட்கணும்ல, கேள்வி கேட்கணும். ஒரு என்று வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை பின்பற்றக்கூடிய பெரும்பான்மை மக்களினுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏன்னு கேட்கணும். அதற்காக துவங்கினது தான் இந்து முன்னணி. நாடு முழுக்க ஆர்எஸ்எஸ்னுடைய வேலைகள் போய்கிட்டு இருந்தாலும் கூட தமிழகத்தில் அது முழுக்க அதனுடைய இந்த சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலையாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய சித்தாந்தங்களாக இருக்கட்டும், ஒரு வேறு மாதிரி போய் ஒரு குறிப்பிட்ட, அதாவது இந்து மதத்தினரை மட்டுமே அழுத்தக்கூடிய ஒரு வேலை இருந்ததுனால இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச வரணும். எங்கே போராடணுமோ களத்தில் இறங்கி போராடணும், எங்கே வாதாடணுமோ ஏன்னு கேள்வி கேட்கணும், பரிந்து பேசணும். எங்கேயாவது இந்துக்களுக்கு ஏதாவது இதுவாக இருந்தால் நம்ம பரிந்து பேசணும்னு தோன்றிய இயக்கம் தான், உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் இந்து முன்னணி இயக்கம். அன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கரூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி க கரூரில் நாரதகான சபாவில் நடந்த ஆர்எஸ்எஸ்னுடைய செயற்குழு கூட்டம். அதில் தான் முடிவு பண்ணுறாங்க. எண்பதாம் ஆண்டு வந்து நாடு முழுக்க இருந்த அன்றைக்கு இருந்த மிகப்பெரிய தலைவர்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர்கள் யாதவராஜி ஜோஷி அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, இங்கே ஐயா ராமகோபாலன்ஜி மாநிலத்தினுடைய இணை அமைப்பாளராக இருந்தாங்க. அப்போ அப்போது அவங்க இவருடைய வழிகாட்டுதலில் இந்து முன்னணியை துவங்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் கேட்டால் இந்து முன்னணியை துவங்குற போது இந்து முன்னணி பேரே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட வீரத்துறவிக்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. அவர் வந்து இப்படி ஒரு அமைப்பு எப்படியாக இருக்கணும் அப்படிங்கிற கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான சுற்றுப்பயணம் போகும்போது இந்து மக்கள் முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் ஐயா ராமசாமி அவர்கள் ஏற்கனவே ஒரு அப்போ அவங்ககிட்டலாம் கலந்து பேசுகிறாங்க. இந்து மக்கள் இருக்கிற மக்களெல்லாம் இந்து தான், இதில் என்ன தனியாக என்ன இந்து மக்கள் முன்னணி, ஹிந்து முன்னணின்னு இருக்கணும் அப்படி சொல்லிட்டு காலப்போக்கில் அது ஹிந்து முன்னணி அப்படி ஒரு பேர் உருவாச்சு. அதனால் வாதாட போராட பரிந்து பேச இந்துக்களுக்காக, இந்துக்களினுடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்துகிற, கோவில்களை இழிவுபடுத்துகிற, இதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்து முன்னணி பேர் இயக்கம்.
ஹிந்து முன்னணி இயக்கம் ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பா இல்லை கலாச்சார சா சார்ந்த அமைப்பா?
அரசியல் அமைப்பு கிடையாது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் அரசியலில் எல்லாம் இருந்தாங்க.
கன்னியாகுமரியாக இருக்கட்டும், வேறு சில இடங்களாக இருக்கட்டும், சென்னையில் கூட எல்லாம் போட்டிக்கிட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் அன்றைக்கி இருந்த பெரியவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணாங்க, இந்து முன்னணி அரசியலுக்கான இயக்கங்கள், இந்துக்களை மட்டும் இந்துக்களினுடைய தேவைகளுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து எந்த விதமான அது நடந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ இந்து முன்னணிக்கு வந்து நாற்பத்தி அஞ்சு வயசாச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓர் ஆண்டு காலமாக இந்து முன்னணி எந்த விதமான அரசியல் ஈடுபாட்டிலையும் இருக்கல. எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து ஹிந்து வாக்கு வங்கி உருவாக்கணுங்கிறது நோக்கம். ஹிந்து வாக்கு வங்கி உருவாக்கணும். எப்படி வந்து இஸ்லாமியர்கள் ஜமாத்துன்னு சொன்னால் அவங்க வந்து கேட்குறாங்களோ, எப்படி கிறிஸ்தவர்கள் திருச்சபை சொன்னால் அவங்க வந்து அவங்க சொல்கிறத கேட்குறாங்களோ, அதுபோல் இந்து முன்னணி இந்துக்கள் இந்து முன்னணி சொன்னால் கேட்கணும். இவர்கள் வந்து இன்னார் நமக்கு நம்முடைய இந்துக்களுடைய கோவில்களை மதிப்பவர், இந்துக்களினுடைய வழிபாட்டை மதிப்பவர். நெத்தியில் பொட்டு வச்சா என்ன ரத்தமான அசிங்கமாக கேட்டால் அவருக்கு நாம் கொடுக்கக்கூடாது, ஓட்டு போடக்கூடாது, இப்படியெல்லாம் கேட்டாங்க. நான் சும்மா சொல்லலை, இது நடந்தது தான். ஒரு காலகட்டத்தில் இந்துக்கள் வந்து இந்துக்களுடைய ஐயா கோபால்ஜி சொல்லுவாங்க, இந்த திக திமுக பா காரங்களை பார்த்தா வீரமுள்ள இந்துக்கள் பயந்து வீரமுள்ள இந்துக்கள் பயந்து ஓடி ஒளிஞ்சுப்பாமன்னு சொல்லுவார். இந்த வார்த்தையை பயன்படுத்துவார். இந்துக்களுக்கு எதிரான ஒரு நிலை இருந்தால் அதுக்காக போராடணும் அப்படிங்கிறது. அதனால் அரசியல் கட்டாயமாக கிடையாது, வாக்கு வங்கி இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம் யோசனை வந்தோம். அதனால் இன்னும் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் எந்த பஞ்சாயத்து எலெக்ஷனோ ஒரு வார்டு எலெக்ஷனோ ஒரு இதுவோ எதுக்கும் போகிறதில்ல. இன்னும் கேட்டால் ஒரு சில இடங்களில் நாம் சொல்கிறோம், ஜாதி ரீதியான ஒரு ஏதாவது ஒரு இது இருந்தால் கூட அதை நாம் வந்து போகக்கூடாது அப்படி நம்ம இயக்கத்தினுடைய ஊழியர்களுக்கு பொறுப்பாளர்களுக்கு சொல்கிறோம். அதனால் முழுக்க அரசியல் நாம் எந்த வகையில் ஈடுபடுறதே கிடையாது.
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க தமிழகத்தோடைய தேவை இந்து முன்னணி உருவாகிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னு. பொதுவாகவே நீங்களே ஆரம்பத்தில் சொல்லிட்டீங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே பாரதத்திற்குமே வழிகாட்டக்கூடிய மையமாக தமிழக தமிழகத்தில் ஆன்மீகம் அந்த அளவுக்கு இது இருந்தது. இருந்தாலும் கூட இவங்களுடைய வளர்ச்சி எதனால் இந்த அளவுக்கு உயர்ந்ததுன்னு நினைக்கிறேன்? இந்த திராவிட சித்தாந்தம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், இதுவும் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி எதனால் ஏற்பட்டதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அந்த என்ன சொல்கிறது, இவர்களெல்லாம் வார்த்தை ஜாலம் ஜாஸ்தி. பேச்சுனா பேச்சு, பயங்கரமான பேச்சு. அப்படியே மூன்று எழுத்தில் ஆரம்பிப்பாங்க. அறிவு மூன்று எழுத்து, அந்த இது மூன்று எழுத்து, அண்ணா மூன்று எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து மணியோ பத்தரை கண்களிலோ நித்திரை போடுங்கள் முத்திரை, தா திமுகவுக்கு முத்திரை, இப்படியெல்லாம் வா வார்த்தை ஜாலம். இதெல்லாம் பார்த்து ஒரு மிகப்பெரிய இதை வந்து உருவாக்குனாங்க. ரெண்டாவது, மூட நம்பிக்கையை இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இதை ஏற்படுத்துனாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த தீமிதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விழா, குண்டம் இறங்குறது எல்லாம் சொல்லுவாங்க. சில பக்கம் தீமிதி சொல்லுவாங்க, சில பக்கம் குண்டம் இறங்குறது அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் யார் வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொண்டு வந்து இதை திரிச்சாங்க. அப்புறம் வெவ்வேறு வகையில் இந்த மக்களினுடைய பழக்க வழக்கங்களை இழிவுபடுத்துறது. எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, ஏன் வந்து தாலி ஆண்கள் மட்டும் கட்டணுமா, பெண்கள் கட்டக்கூடாதா?
பெண்கள் மட்டும்தான்.
மன்னிக்கணும், பெண்கள் பெண்கள் தான் கட்டணுமா, ஆண்கள் கட்டக்கூடாதா? இந்த பொட்டுங்கிறது வந்து ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் மட்டும்தான் வைக்கணுமா, ஆண்கள் வைக்கக்கூடாதா? அப்போ இந்த மெட்டிங்கிறது வந்து ஒரு பெண் வந்து திருமணமான அடையாளம்னா அது ஏன் ஆண் போடக்கூடாதா? இப்படியெல்லாம் வந்து இவங்க வந்து பெண்களை ஆண்களை பிரித்து இது இந்து மதத்தில் மட்டுமே இருக்குது, இந்து மதத்திலேயே இந்த மாதிரியான ஜாதி வேறுபாடுகள் காரணமாக தான் நீ வந்து இந்த தொழில் செய்கிறவன் இதுதான் செய்யணும், இவங்க வந்து மலம் அள்ளக்கூடிய இதை வந்து இவங்க தான் கொண்டு வந்தாங்க, இப்படியெல்லாம் சொல்லி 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 கொஞ்சம் நல்லா பிரி உள்ளே போய் பார்த்தோம்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மலம் அள்ளுறதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விதமான ஒரு அமைப்பே கிடையாது, ஒரு கட்டமைப்பே இல்லை, நம்மகிட்ட சமுதாய கட்டமைப்பே கிடையாது. யார் வந்து இதை பண்ணுறாங்கன்னா இஸ்லாமியர்களுடைய ஆட்சி. இதை பற்றி ஒரு விரிவான பா புத்தகங்கள் எல்லாம் கூட வந்திருக்கு. இஸ்லாமியர்கள் வந்த பிறகு, கிறிஸ்தவர்கள் வந்த பிறகு தான் இந்த மலம் அள்ளக்கூடிய அந்த வழக்கமானது வந்தது. அவ ஏன்னா அவங்க வந்து அரண்மனைக்குள்ளேயே இருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி அந்த காலத்தில் போர் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாம் இருக்க மாட்டோம், எல்லாமே வந்து அந்த போர் பாசறையிலேருந்து ராஜா உட்பட, நம்ம ஆட்சியில் இருக்கக்கூடிய ராஜா உட்பட எல்லாருக்குமே வெளியில் தான் போவாங்க. வீட்லேயுமே அந்த மாதிரியான ஒரு ம இதுவே கிடையாது, கழிப்பறை அப்படிங்கிற ஒரு இது. ஆனால் காலப்போக்கில் அந்த அரசர்கள் தான் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்தது தான். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து இந்து மதத்தோடு சேர்த்தாங்க. இந்து மதத்தில் பிறப்பின் அடிப்படையில் தான் வந்து ஜாதி பார்க்கப்படுகிறது அப்படியெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து இதையெல்லாம் உணர வச்சாங்க. குறிப்பாக வந்து ஆசிரியர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. எல்லா தமிழ் ஆசிரியர்கள் ஆசிரியர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆசிரியரை வந்து ராமாயணத்தை எடுப்பார். ஆனால் ராமாயணத்தில் எடுக்கிறம்போது என்ன சொல்லுவார் அந்த ஆசிரியர், ராமன் வந்து சீதையை கொண்டு போய் நெருப்பில் யாரோ சொன்னான்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கொண்டு போய் நெருப்பில் எறி விட்டார், நெருப்பில் விட்டார். இது மாதிரியான விஷயங்களை சொல்லி சொல்லி அவங்க மக்கள் மனசில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க. நம்மகிட்ட இருந்த ஒரு பெரிய இது என்னென்னா, இந்து மதத்தில் குறிப்பாக இந்து மதத்தினுடைய பெரியோர்கள் இதுக்கு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்க வந்து அந்த சாது சன்னியாசிகளாக இருக்கட்டும், பல பேர் இதுக்காக பதில் கொடுத்துருக்காங்க. நான் எல்லாரையுமே நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் மத்தியில் போய் அவங்க எப்படி மக்கள் மத்தியில் போய் பிரச்சாரத்தை யுக்தியாக கொண்டா கொண்டாங்களோ, தெருமுனை கூட்டம் நடத்தினாங்க, பொதுக்கூட்டம் நடத்தினாங்க, பட்டிமன்றம் நடத்தினாங்க, வழக்காடு மன்றம் நடத்தினாங்க, எல்லா இடத்துலையும் இந்து மத வெறுப்பை திணித்தாங்க. அந்த மாதிரி நம்ம கொண்டு போய் சேர்த்தவே இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலை வருதுதான் இயக்கம், நம்ம இயக்கம் தோன்றியதுக்குமே ஒரு காரணம். ஸோ அவங்க இதை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மாற்றுறதுக்கு எடுத்துக்கொண்ட இதுவும் இந்த பிரச்சாரம், நுணுக்கமான விஷயங்கள், இந்த வேறுபடுத்தி காமிக்கிறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக அவங்க கையாண்டாங்க.
இந்த விஷயம் ஒ- ஒ- ஒரே ச- தரப்பா இந்து மதத்தை மட்டுமே நோக்கியிருக்கு. எந்த ஒரு இடத்துலையும் முஸ்லீம்களை மையமாவோ கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களை மையமாவோ மாறுறதில்ல. எதனால இவங்க ஒரு சைடு மட்டுமே இது பண்றாங்க?
இல்லை, சுலபமாக இருக்குது, அது கேட்குறது யாருமே இல்லைல்ல. பொதுவாகவே ஹிந்து அப்படி சொன்னால் எதிர்ப்பு குரல் கொடுக்க மாட்டான். இப்போ நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு முதலமைச்சர், அவர் ஹிந் முஸ்லீம்களுக்கு முதலமைச்சர் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சர் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான முதலமைச்சர்.
தமிழகத்துடைய முதலமைச்சர்
அவர் வந்து பாருங்கள், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. கடந்த நாலு வருஷம் ஆச்சு இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லியிருக்காரா? நம்ம கேட்குறானா? நம்ம ஆள் நம்ம இந்துக்கள் கேட்குறாங்களா? கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, இது மாதிரியான ஏன் என்ற கேள்வி கேட்கப்படும் போது தான் சொல்லக்கூடாதுங்கிற. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ சமீப காலத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இல்லைன்னா பாருங்கள், அண்ணாந்து பார்த்தா அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது கோவில்னு எல்லாமே தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
அண்ணாந்து பார்த்து அசிங்கமாக பொம்மைகள் இருந்தால் சர்ச்சு
கூம்பா இருந்தால் இது இப்படி இப்படி இருந்தால் வட்டமாக இருந்தால் மசூதி, அசிங்கமான சிலைகள் இருந்தால் அது
எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ நாம் என்ன கேள்வி, இப்போ ஒரு ஒருத்தர் வச இந்து என்று சொன்னால் விபச்சாரியின் மகன் சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மாதிரி இந்துக்களை எதிர்த்து பேசுகிறான் அப்படின்னு சொன்னால், எது இழிவாக பேசுகிறான்னு சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ கேட்கணுங்கிற இது பண்ணால் தான் அதை வந்து பேசக்கூடாதுங்கிற எண்ணம் வரும். ஒரு இஸ்லாமியர்களோ ஒரு கிறிஸ்தவர்களோ அவங்க வந்து எதுவுமே பேச முடியாதுல்ல. நீங்கள் பேசிட முடியுமா அவங்க? இப்போ சமீபத்தில் நம்ம நடந்த பல விஷயங்களை நாம் பார்க்கும்போது கூட நம்ம அந்த திருப்பரங்குன்றம் உதாரணத்துக்கு சொல்கிறேன். திருப்பரங்குன்றத்தில் ஏதாவது ஒரு அரசியல்வாதி அங்கே வந்து இஸ்லாமியர்கள் செய்த விஷயங்கள், அவங்க ஆடு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணதோ இல்லை கீழே வந்து அசைவம் தின்னதுக்கான முயற்சி பண்ணதையோ ஒரு குரல் கண்டன குரல் இருந்ததா? யோசனை.
எதுவுமே யாருமே பண்ணலை.
அப்போ என்ன அர்த்தம்? இந்து முன்னணி வந்து அங்கே வந்து இந்த மாதிரி போய் நாம் நம்ம உரிமையை பற்றி பேசணும். அங்கே வந்து இது மாதிரி தவறுன்னு சொல்லும்போது நம்மளை தான் கண்டனம் தெரிவித்தாங்க.
ம்
இது வந்து மதவெறியை தூண்டுறாங்க, அதை பண்ணுறாங்க. நாம் மதவெறியை எங்கே என்ன சார் அநியாயம் பண்ணுறீங்களே நீங்கள்? இது வந்து அவங்க போயிட்டு நீங்கள் இதை கேட்டிருந்தீங்கன்னா நமக்காக, அப்போ அவங்க அதை கேட்குறது இல்லைங்கிறத இந்து மக்கள் உணரணும்ல.
ம்
உணர்ந்து ஏன்னு கேட்கணும், ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு அரசியல்வாதி பாதி கேட்கணுமா வேண்டாமா?
ம்
அப்படி கேட்டால் இதெல்லாம் சரியாயிடும். கேட்காதனால தான் இந்த பிரச்சனை.
நீங்கள் திருப்பரங்குன்றம் எடுத்ததுனால கேட்குறேன். சமீப ஆண்டுகளில் சென்னிமலையாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், குறிப்பாக இந்துக்கள் கோயில் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நாங்கள் கிறிஸ்தவ மலையாக மாற்றிடுவோம், முஸ்லீம் மலையாக மாற்றிடுவோம், அதை கேட்டால் இயேசு மலை, இது வந்து க சிக்கந்தர் மலை, இப்படி பெயர் மாற்றம் பண்ணுறதுல ரொம்ப அதிகமான நடவடிக்கைகள் நடந்துகிட்ருக்கு. இது எதனால் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
எதனாலன்னு சொன்ன இது பண்ணுறது, ஆக்கிரமிப்புங்கிறது அவங்களுடைய அடிப்படை பழக்கமாக இருக்குது. குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய ஆக்கிரமிப்பு. இங்கே நீங்கள் அச்சிறுப்பாக்கம், சென்னைக்கு பக்கத்தில் நீங்கள் ஹைவேஸில் போங்க, அச்சிறுப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அச்சிறுப்பாக்கத்தில் ஒரு இருபத்தி ஒம்பது ஏக்கரா நிலங்கள், மலை. அந்த மலை வந்து கணபதி மலை, பார்வதி அமர்ந்திருக்கின்ற மலை, சிவபெருமானுடைய மலை. அந்த அச்சு இருந்த பகுதி, அச்சு வண்டியினுடைய அச்சு முறிந்து, அது அச்சு இருப்பாக்கம், அது சம்பவம் நடந்த காரண பெயர் அந்த ஊருக்கு. அந்த மலையை ஆக்கிரமிச்சிருக்காங்க இஸ்லா கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டில் போடுறோம். கோர்ட்டில் வந்து அந்த இதை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு இடம் கொடுத்துட்டாங்க அரசாங்கம்.
ம்.
அதுக்கு பதிலாக அது அந்த அந்த இருபத்தொம்பது ஏக்கருக்கு பதிலாக முப்பது ஏக்கரா இன்னொரு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அதை காலி பண்ணி இன்னும் போகலையே, நாம் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோமே. ஆக்கிரமிப்பு என்பது அவர்களுடைய ஒரு வழக்கமாக கொண்டிருக்காங்க. இப்போ எந்த மலைக்கு போங்க, அந்த மலையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிலுவையை நட்டுருவாங்க.
ம்.
நீங்கள் வரலாறு படிச்சிங்கன்னா விவேகானந்தர் பாறை அன்றைக்கி ஐயா ஏக்நாத் ரானடே, தமிழகத்தினுடைய நம்முடைய கோபால்ஜி, ஆர்எஸ்எஸ்னுடைய முயற்சி இல்லைன்னா அங்கே வேறு வந்திருக்கும். விவேகானந்தர் நின்றுருக்க மாட்டார். அங்கே பார்வதி தவம் செய்த அந்த பாதத்தை நம்ம பார்க்க முடியாது. அங்கே ஒரு பெரிய கலவரம் அந்த சமயத்தில் நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில். அது வந்து சிலுவை பாறை, சிலுவை பாறைன்னே சொல்லியிருக்காங்க அதை. அப்போது ஆக்கிரமிப்பு என்பது இவங்களுடைய இயற்கை வழக்கம். அங்கே
இன்னைக்கு அந்த விவேகானந்தர் ம- மணிமண்டபம் இருக்கக்கூடிய பாறை வந்து
அதைத்தான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். வரலாறு ஏக்நாத் ரானடே அவர்களுடைய அந்த அந்த விவேகானந்தர் பாறை உருவான வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். அது சிலுவை பாறையாக வச்சுருந்தாங்க. அங்கே அந்த சிலுவை நட்டுட்டாங்க. அங்கே வந்து அதுக்கான ஒரு முயற்சி நடக்கிறபோது ஒரு பெரிய அளவில் பிரச்சனைகள் இருந்தது. அப்போ ஐயா பக்தவத்சலம் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் அந்த மாதிரியான காலகட்டமெல்லாம் இருந்து அந்த சமயத்துலேருந்தே முயற்சி பண்ணுறாங்க, நடக்கலை. அதன் பிறகு தான் அந்த எல்லாருடைய ஒத்துழைப்பும் பெறுவதற்காக அவர் ஏக்நாத் ரானடே அவர்கள் வந்து ஒரு பெரிய முயற்சி பண்ணி மத்திய அன்றைக்கி அமைச்சரவையில் இருந்தவங்களை எல்லாத்தையும் இது பண்ணி எல்லா எம்பி எம்எல்ஏ கிட்ட கையெழுத்து வாங்கி மக்களெல்லாம் இதுக்கு வந்து நன்கொடை தரணும், ஒரு ரூபா ரெண்டு ரூபா நன்கொடை தரணும்னு அதுக்கு ஒரு நன்கொடை முயற்சி இல்லை, எல்லாரோட பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அது கிடச்சிது. அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு என்பது இவர்களுடைய வழக்கமாக இருக்குது. நீங்கள் அந்த சென்னிமலையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அங்கே போய் மதம் மாற்றுனாங்க. மதம் மாற்றுனதோடு மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் ஜபக்கூடங்களை வந்து பிடிக்கிறாங்க. ஜபக்கூடத்தை பிடிக்கிற போது நாம் வந்து முதல் முறையாக என்ன பண்ணுறோம், ஆட்சேபனை தெரிவிக்கிறோம். அதில் ஆட்சேபனை தெரிவித்தது இந்து முன்னணி இயக்கம். அந்த ஆட்சேபனை தெரி தெரிவித்த உடனே அந்த ஜே ஜோசப் சரவணன் சொல்லிட்டு இந்த ஜோசப் சரவணன்றவரும் அங்கே வந்து மற்றவங்களாம் சேர்ந்து இது வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு வைகோ வர சொன்னாங்க. வைகோ வந்திருக்காருங்க சென்னிமலைக்காக.
அதாவது கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா?
ஆ அவர் வந்து சொல்கிறாரு, அந்த ஜோசப் சரவணன் சொல்கிறாரு, கல்வாரி மலைன்னு சொல்கிறாங்க, அது இயேசு மலை சொல்கிறாங்க, அது சென்னிமலை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மலையும் நாகமலையும் மோரியா மலை அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஏற்கனவே சென்னிமலைக்கு பதில் மௌரியா மலைன்னு மாற்றிட்டாங்க.
ம்.
அது நாகமலைன்னு பேர், குட்டி குன்று அது.
ம்.
அது பதில் சென்னிமலையை அவங்க இது பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போராட்டத்துக்கெல்லாம் வைகோ வராரு, வைகோ வராரு, மற்ற அரசியல் கட்சி வராங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து நாங்கள் வந்து விடமாட்டோம், இந்த சென்னிமலையை வந்து கல்வாரி மலையாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த செய்தியானது, அந்த காட்சி நம்ம எல்லாருக்கும் அனுப்புகிறோம்.
ம்.
சாதாரண மக்களுக்கெல்லாம் அனுப்பி ஒரு பெரிய இதுவாகி அவங்க எல்லாரும் வராங்க, மக்களெல்லாம் திரள்றாங்க. ஏன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சென்னிமலை வந்து சென்னிமலை வந்து கந்தர் சஷ்டி கவசம் அரங்கேறிய இடம்.
ஆமாம்.
அப்போது கந்தர் சஷ்டி கவசம் அரங்கேறிய இடத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும் பாருங்கள். மக்களெல்லாம் ஒரு பெரிய அளவில் திரண்டு வராங்க. அப்படி திரண்டு வந்து போராட்டத்துக்கு வந்து தான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் வராங்க. தன்னெழுச்சியாக மக்கள் வராங்க. அப்போது முருகனுக்கு இது ரெண்டாவதாச்சா. பல இடங்களில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் இப்போது நரிக்குறவ சமுதாய மக்கள் துறையூர் பக்கத்தில் ஒரு இடத்துல இப்போ இப்போ நடந்தது. அந்த மக்கள் மத்தியில் போய் ம இவங்க வந்து மதமாற்றம் செய்கிறாங்க. நரிக்குறவர்கள் என்பது மிகப்பெரிய பாரம்பரியத்தை கொண்டவங்க. சத்ரபதி சிவாஜியினுடைய அந்த இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்கக்கூடியவங்க. அங்கே போய் இதுவாகுது. நாம் மதமாற்ற வந்த கும்பலுக்கு இது பண்ணால் அங்கே வந்து இந்த ஜோசப் சரவணன் இப்போ வந்து இது பண்ணுறாரு. இவ அங்கேயும் விஷயம் என்னென்னா,
அங்கே இது சென்னிமலையில் பண்ண அதே ஜோசப் சரவணன் தான் இங்கே துறையூரில் வராரு.
அதே ஜோசப் சரவணன் தான் இங்கே பண்ணுறாரு. நிறைய இடத்துல அவர் அவர் ஜோசப் சரவணன் வந்து நிறைய இடத்துல புதுக்கோட்டையில் அந்த மாதிரி நடந்த நிறைய இடத்துல அவர் வந்து கிறிஸ்தவ முன்னணி அப்படின்னு சொல்கிறார்.
ஓ, ஹிந்து முன்னணிக்கு இதுதான்.
ஆமாம், இந்து முன்னணிக்கு எதிர்ப்பாலாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க நோக்கம் வேறு, நம்மளுடைய நோக்கம் தேசியம் தெய்வீகம், அதை தவிர்த்து வேறு நோக்கம் இல்லை. அவங்களுடைய நோக்கம் ஆக்கிரமிப்பு. இது மாதிரி உதாரணத்துக்காக சொல்கிறேன் நான். இது மாதிரியான பல விஷயங்கள் இந்த ஆக்கிரமிப்பு என்பது இயற்கையாக இருக்குது. இப்போ இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய விஷயமா இருக்கட்டும், நாம் வந்து அவங்க வந்து ஒரு இறந்து நம்ம சொல்கிறது தான், ஒரு இறந்து போன நபருக்கு ஒரு இடத்துல தான் சமாதி இருக்க முடியும். ஒரு அது கபிரஸ்தான் ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி எது வேணாலும் இருக்கட்டும். அது ஏற்கனவே வந்து அங்கே கோரிப்பாளையத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தினுடைய கையேட்டில் இருக்குது, விக்கிபீடியாவில் கூட போய் பாருங்கள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இதுக்கு எப்படி நம்ம அங்கே அந்த மேலே இன்னொன்று இருக்க முடியும்?
நானும் கூட அந்த மலை மேலே போயிருக்கேன். ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒரு ஆள்னு, ஆனால் அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து அந்த சமாதி போன்ற கட்டமைப்பு அங்கே இருக்குது.
எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறாங்க காலப்போக்கில். அதை முழுக்க ஆக்கிரமி. இப்போ இதெல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதை பற்றி கவலைப்படாமல் ஏன்னு கேட்கலன்னா மேலே பலியாக இப்போ இப்போ நே இன்றைக்கி தீர்ப்பு வந்து அறநிலையத்துறை போ இது கேட்டிருக்கு. இன்றைக்கி கோர்ட்டில் போயிருக்கு. கோர்ட்டில் வந்து திருப்பரங்குன்றம் விஷயமாக அந்த கேஸினுடைய விஷயத்தில் அறநிலையத்துறை வந்து சொல்லியிருக்காங்க பலியிடக்கூடாது அப்படி சொல்லியிருக்கு. இவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அரசாங்கத்தினுடைய இன்றைய நிலைப்பாட்டை வந்து நம்ம நம்ப முடியாது. இருந்தாலும் கூட பலியிடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு தகவல். இதை நாம் கேட்கவே இல்லைன்னு வச்சுங்க. இந்த வழக்கெல்லாம் நாம் போராட்டம் நடத்தல, இந்த வழக்கெல்லாம் இல்லைன்னா என்ன இருக்கும்? அந்த திருப்பரங்குன்றம் மலை கட்டாயமாக அடுத்த நிலைக்கு வந்திருக்கும். இப்படியாக இந்த ஆக்கிரமிப்பு என்பது அவருடைய உடம்போடு போனது. ஆக்கிரமிப்பு என்பது அவருடைய, நீங்கள் இன்னும் ஒரு விஷயம் சொன்னால் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நாமெல்லாம் சொல்கிறோம், கிறிஸ்தவம் இஸ்லாமியம் என்பதே ஒரு மதம் கிடையாது, அது ஒரு அரசியல் நிலைப்பாடு. அவங்களுடைய அந்த இதுக்காக தொடர்ச்சியாக வெவ்வேறு நாடுகளுக்கு போவாங்க. அந்த விஷயத்தை முன்னிறுத்தி அவங்க அந்த போர் நடத்துவாங்க. சிலுவை போர்களுக்கான காரணங்கள் என்ன? நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் த கிறிஸ்துவம் தோன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தில் நூற்றி இருபது நாடு இருக்குது கிறிஸ்தவ நாடுகள். இது ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது இத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருக்குது. எப்படி இவ்வளோ நாடுகள், என்ன காரணத்துக்காக நாடுகள் அவங்க ஏற்றுக்கொண்டார்களா? ஏற்றுக்கொண்டு இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு வரலாறு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்குள்ளே பாருங்கள் சண்டை சச்சரவு. நீ ஒன்று ஒரு கையில் ஒரு மிகப்பெரிய கென்யாவினுடைய, அவர் எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, அந்த நபர் சொல்கிறாரு, ஆங்கிலேயர்கள் அதாவது கிறிஸ்தவர்கள் வந்தார்கள், படையெடுத்து பிரிட்டிஷார்கள் வந்தார்கள். வரும்போது அவங்க கையில் பைபிள் இருந்தது, எங்கள் கையில் நாடு இருந்தது. பைபிளை எங்ககிட்ட கொடுத்து கண்மூடி பிரார்த்தனை பண்ணுங்க என்று சொன்னாங்க. நாங்கள் கண்மூடி பிரார்த்தனை பண்ணிவிட்டு கண் விழித்து பார்த்தா பைபிள் எங்கள் கையில் இருக்குது, நாடு அவங்க கையில் போயிடுச்சு. இது நடந்தது. சரியான வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த வீடியோவில் நீ நான் சொன்ன விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சி நீங்களே அதை கொடுத்துடலாம். அந்த பேர் எனக்கு நினைவுக்கு வர மாட்டேங்குது. ஒரு கையில் வாளும் ஒரு கையில் குரானும் எடுத்து வந்தது தான் இன்றைக்கி பல இடங்களில் இஸ்லாம்.
இஸ்லாம்.
ஆனால் அவங்களோட ஆக்கிரமிப்பு என்பது அவங்களுடைய வழக்கமான ஒரு விஷயம். இதை வந்து நாம் தமிழ்நாட்டிலையும் நாம் பல இடங்களில் பார்க்க முடியும். இதுக்கு சப்போர்ட்டாக இன்றைக்கி ஆதரவாக பல அரசியல்வாதிகள் பல இதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி
தமிழ்நாட்டில் இப்போ மதம் மாற்றம் எந்த அளவில் பாதிப்பாக மாறிட்டு இருக்குன்னு?
மதமாற்றம் ஒரு தேசிய அபாயம் நாம் சொல்கிறோம். இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது.
ஏன்னா எனக்கு ஒரு மதம் பிடிக்குது, நான் அதில் மாறுறேன், இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
நிச்சயமாக அது ஒன்றும் பிரச்சனை நாம்
ஏன்னா பெரும்பாலான மக்களோட கேள்வி என்னென்னா, அவங்க பாடுறாங்கப்பா, அவங்கள்ட்ட போயிட்டு இவங்க எதுக்கு வந்து மாறுறவங்கள போய் தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும்.
இல்லை, மதம் மாறுறவங்களை நாம் வந்து தடுக்கலை. மதம் மாற்றுவதற்காக முயற்சி பண்ணுறாங்க இல்லையா? நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் பிடித்தமாக இருக்குது அப்படின்னா அந்த பிடித்ததை பின்பற்றுவதற்கு உங்களுக்கு சகலவிதமான உரிமைகள் இருக்குது. அதில் வந்து நாம் தலையிடுறதே கிடையாது. ஐயா அப்துல் கலாமை நாமெல்லாம் கொண்டாடினவங்க இல்லையா? நம்மளை போல் கொண்டாடினவங்க யாருமே கிடையாது. என்ன
ஹிந்து இளைஞர் முன்னணியில் ஒரு விழாவாக கூட எடுத்துருக்காங்க.
விழா கொண்டாடிட்டு இருக்கோம் அவரை. அப்படி இருக்கிறம்போது மதம் மாற்றம், அதாவது மதம்ங்கிற பேரில் ஆசை காட்டி அச்சுறுத்தி ஏமாற்றி இது மாதிரி பண்ணுறது தான் நம்ம வேண்டான்னு சொல்கிறோம். நமக்கு உங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருக்கீங்க, அங்கே போய் நீங்கள் வந்து மதம் பிரார்த்தனை பண்ணுறவங்கிற பேரில் நீங்கள் இங்கே மாறிடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏழை மாணவர் இருக்கார், நீ கிறிஸ்தவத்துக்கு வாப்பா நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறது நடக்குதா இல்லையா? இன்றைக்கி மதமாற்றம்ங்கிறது நாம நாம் சொல்கிறது இல்லை, பல இடங்களில் பார்க்கும்போது இதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் ஜாஸ்தி இருக்காங்க. இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுடைய அந்த மத மாற்றத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க குரல் கொடுக்குறாங்க. அதே போல் பல இடங்களில் பல மாநிலங்களில் இந்த மத மாற்றத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம் என்ன சொல்கிறோம், இந்த கட்டாயமாக வந்து திரு திணிப்பது என்பது மிக ஆபத்தான ஒரு விஷயம்.
நீங்கள் பல இடங்களில் பேர் வந்து சுப்பிரமணியமாக இருக்கும், ஆனால் அவர் வந்து கிறிஸ்தவராக மாறியிருப்பார்.
வழிபாட்டு முறையில் அவர் கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணார்.
நீங்கள் இங்கே ம மயிலை கபாலீஸ்வரர் கோவிலில், சென்னையில் கபாலீஸ்வரர் கோவிலில் ஒரு ஊழியரனுடைய திருமணம் நடக்குது. எங்கே? சாந்தோம் சர்ச்சில் நடக்குது. அவர் வேலை செய்கிறது எங்கே? கபாலீஸ்வரர் கோயிலில். நாம் போய் கேட்டால் அவர் பார்த்தோம்னா கிறிஸ்தவத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எப்படி மயிலாப்பூர் கோவிலில் இருக்க முடியும்? நாம் தான் அதுக்கு இது பண்ணியிருக்கோம், ஆட்சேபனை தெரிவித்து புகார் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மதத்தின் பேரில் இந்த ஆசை காட்டி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மதம் மாற்றும் போது என்ன அதிகமாக பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்க வழிபாடு முறைகளெல்லாம் முழுக்க மாறுது. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், என்னுடைய அப்பாவுக்கு நான் வாய்க்கரிசி போடணும், அவர் இறந்து போனான் இல்லையா? நீங்கள் சர்ச்சுக்கு போய் கிறிஸ்தவராக மாறிட்டீங்க, இஸ்லாத்துக்கு போய் மேற முஸ்லீமாக மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இந்த வாய்க்கரிசி போட்டுறதுங்கிற அந்த ட்ரெடிஷன், அந்த பழக்கம் கிடையாது, போட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது பல இடங்களில் நடந்திருக்கு. திருவாரூரில் நம்முடைய ரொம்ப நெருங்கிய ஒரு தம்பி, அவங்களுடைய அப்பா இறந்தபோது அவங்களுடைய இன்னொரு அண்ணா போய் போட மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா அவர் கிறிஸ்தவத்துக்கு போய், ஆமாம் கிறிஸ்தவ போயிட்டேன் போ போயிட்டேன்னு சொல்லிட்டு விரும்பி போகிறேங்கிறது வேறு, அவர் வந்து வழிபாட்டை ஏற்றுக்கொள்வதுங்கிறது வேறு.
காரணம் மதம் மாற்றம்.
ஆனால் இந்த இந்த பகுதிக்குன்னு இருக்கிற இந்த கலாச்சாரம், பண்பாடு, ட்ரெடிஷன் இதையெல்லாம் ஒரு பக்கம் பாருங்கள், இவங்களே கொடிமரம் வைக்கிறாங்க, இவங்களே வந்து காமாட்சி விளக்கு மாதிரி இயேசு விளக்கு, மீரா மேரி விளக்கு வைக்கிறாங்க.
தேர் இழுக்கிறாங்க,
இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அப்போ எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்?
தேர் இழுக்கிறாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்.
நீங்கள் ஆ தேர் இழுக்கிறாங்க, எல்லாம் எல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து நம்முடைய தனித்த அடையாளத்தை, குறிப்பாக தமிழர்களுடைய தனித்த வழிபாட்டு அடையாளத்தை அழிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழப்பத்தை ஏற்படுது. எல்லாரும் இதுவும் கோயில் தான் சொல்கிறாங்க. இந்த பக்கம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி பக்கமெல்லாம் போனீங்கன்னா கோவில்னு சொன்னால் சர்ச்சும் கோயில் தான். இன்னும் பல வார்த்தைகளை அவங்க வந்து வேதாகமம் அப்படிங்கிறாங்க. வேதாகமங்கிறது நம்முடைய பாரம்பரியமான விஷயத்தில் இருக்குது. இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைமுகமாக அவங்களுடைய மதத்தை பரப்புறதுக்கான வேலை. நீங்கள் வந்து இயேசு பிடிச்சிருக்கு, நாமளும் சொல்கிறோம், இயேசுவை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், அவருடைய இதை பின்பற்றுறீங்கன்னா அவர் மாதிரியே இருங்க. என்ன அவர் எத்தனை பேருக்கு எத்தனையோ விதமான, நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றுறீங்க, உங்களுடைய இதை பின்பற்ற அவர் மாதிரி இருங்க. ஆனால் இன்றைக்கி எவ்வளோ விதமான பிரச்சனைகள் இன்றைக்கி மதத்தின் பேரால் நடந்திருக்குது. இன்றைக்கி அது நாம் வேண்டான்னு சொல்கிறோம். மதத்துக்கு எதிராக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது பொய்யான ஒரு விஷயம். எப்படி உங்களுக்கு உங்களுடைய மதத்தின் பேரில் ஒரு பிடிமானம் இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு பிடிமானம் இருக்குது, எங்களுக்கு அபி ஒரு மிகப்பெரிய பற்று இருக்குது. அப்போ எங்கள் மதத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்களால் ஆபத்து இருக்குது அப்படிங்கிறபோது அதை நாம் காப்பாற்றுவது நம்முடைய கடமை தானே. அப்போ மதமாற்றம் என்பது தேசிய மதம், அதனால தான் சொல்கிறோம் நம்ம.
அயோத்தியில் வந்து ராமர் கோவில் கட்டி எழுப்பிட்டாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்தது இந்து முன்னணி நடத்திய வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுடைய நிகழ்ச்சிங்கிறாங்க.
இந்த ஊரில் கோவில் இல்லைன்னா சாமி இல்லைன்னா அது ஒரு பெரிய தப்பு, ஒரு பெரிய பாவம். இதுக்கான கோவில்களை திரும்பி மீண்டும் கொண்டு வந்து என்னோட சாமி, இங்கே இருந்த சாமி, இந்த கோவில், கோட்டை இதெல்லாம் எவ்வளோ ஆண்டுகளாக இருந்துச்சு, இந்த இடத்துல கோவில் இல்லையேங்கிற ஒரு ஒரு ஆழ்மனது ஏக்கம் அவங்களுடைய உணர்வாக மாறுது. அவங்க செய்யணுங்கிற எண்ணத்தை கொண்டு வந்து பெரிய மக்கள் உணர்வு. நீங்கள் மக்களுடைய சக்தி, மக்களுடைய இது வரும்போது அங்கே தமிழகத்திலேயே இந்த திராவிடத்தினுடைய சித்தாந்தம், இந்த தீகா, இந்த மாதிரியான ஆட்சிகள், கட்சிகள் இதெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது கூட அங்கே தமிழகத்தில் செய்ய முடியுதுன்னா ஏன் இதை மக்கள் சக்தியாக மாற்ற முடியாது இந்த ராம ஜென்மபூமியினுடைய இயக்கத்தைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ராம ஜென்மபூமி.